அதாவது சைனா பார்டர், அது நார்த் ஈஸ்ட் அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எப்படி அவங்க மக்கள் முகங்கள் வந்து அதே மாதிரி இருக்கும்.
ஆஹ் மருத்துவ குணமும் இருக்கும், அதே நேரத்துல விளையாட்டாகவும் குழந்தைகளுக்கு பயன்படும் அப்படிங்கிறதுனாலதான் தமிழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய இன வரைவியலில் முக்கியமாக இருக்கக்கூடிய குறும்பர்களுடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய ஓவியமா இந்த அன்றில் பறவையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
அந்த அந்த ஃபேஸோட எக்ஸ்பிரஷன் அது எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது.
ஆஹ் உம் Tamizhkalam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றில் சித்திரக்கூடம் நடத்தக்கூடிய மாபெரும் ஓவிய கண்காட்சிக்கு வந்திருக்கோம். நுண்கலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபைன் ஆர்ட்ஸ்ல ரொம்ப முக்கியமான கலை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஓவியக்கலை. மனுஷன் இன்னைக்கு நேத்து இல்லைங்க, ஆதி மனிதனா குகைகள்ல வாழ்ந்த காலம் தொட்டு அவனுக்கு பரிச்சயமான ஒரு கலை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஓவியக்கலை தான். மொழி பிறப்பதற்கு முன்பாகவே ஓவியக்கலை வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஓவியக்கலையின் மரபையும் நீட்சியையும் கொண்டாடக்கூடிய ஒரு கண்காட்சிக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். என்னென்ன மாதிரியான ஓவியங்கள் இருக்கு, அதுல எது மாதிரியான விஷயங்களை பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மதுரையில சித்திரை திருவிழா ரொம்ப பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த மரபார்ந்த ஓவிய கண்காட்சி வச்சிருக்கிறாங்க. அதுல ரொம்ப கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஓவியங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை சார்ந்து இருக்கக்கூடிய ஓவியங்கள். அந்த வகையில ஓவியர் சுந்தரம் அவர்கள் வரைந்திருக்கக்கூடிய ஓவியங்களை நம்ம இப்போ பார்க்கிறோம். அதுல முதலாவதா இருக்கிறது மரப்பாச்சி பொம்மைகள். நம்ம இன்னைக்கு தான் வந்து நிறைய டாய்ஸ் வந்து குழந்தைகளுக்கு கொடுத்து பழகுறோம். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல குழந்தைகளுக்கு கொடுத்தது அப்படிங்கிறது இந்த மரப்பாச்சி பொம்மை தான். மருத்துவ குணமும் இருக்கும், அதே நேரத்துல விளையாட்டாகவும் குழந்தைகளுக்கு பயன்படும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த மரப்பாச்சி பொம்மைகளை கொடுத்து பழக்கினாங்க. அந்த மரப்பாச்சி பொம்மைகள் இன்னைக்கு இல்லாம இருக்கக்கூடிய நேரத்துல இப்படி ஓவியங்கள்ல பார்க்கிறப்ப ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு அந்த மரப்பாச்சி ஓவியங்கள். இப்ப இன்னொரு ஒரு புதுமையான ஒரு ஓவியம் பார்க்கிறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமலை நாயக்கர் மன்னருடைய அந்த இடிந்த கட்டடம், அது வந்து ஒரு பழமையான ஒரு ஓவியத்துல ஒரு ஆங்கிலேய ஓவியர் வரைந்திருந்தது. அதை பேஸ் பண்ணி எடுத்துட்டு அங்க வந்து நம்ம ஆட்கள் இருந்தா எப்படி இருக்கும், உள்ளூர் ஒரு கிழவி ஒரு கிழவன், அப்புறம் அங்கிட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பசுமாடு கோழிகள் மேய்ந்துகிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அதை தன்னுடைய கற்பனையில ஓவியமா வரைஞ்சு கொடுத்திருக்கிறாங்க ஓவியர் சுந்தரம் அவர்கள். மதுரை அப்படின்னு சொன்னாலே அதனுடைய புராதன சின்னங்கள்ல முக்கியமா இருக்கிறது தெப்பக்குளம். அந்த தெப்பக்குளத்தை ரொம்ப அழகா தன்னுடைய ஓவியத்துல கொடுத்திருக்கிறாரு. மக்கள் எல்லாம் அந்த தெப்பக்குளத்தினுடைய அழகை ரசிக்கிற மாதிரியும் படகு சவாரி நடந்தா அங்க எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து தெப்பக்குளத்துல நாலா பக்கமும் வந்து கிரில் கேட் போட்டுட்டாங்க. கிரில் கேட் போடாத தெப்பக்குளத்தை இப்படி நம்ம ஓவியங்கள்ல தான் பார்க்க முடியும், அதனுடைய அழகை ரசிக்க முடியும். ரொம்ப அருமையா அமைஞ்சிருக்கு இந்த ஓவியம். அக்ரலிக் பெயிண்ட்ல ரொம்ப அழகா சிவனும் பார்வதியும் இணைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு ஓவியம் வந்து வரைஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருமணம் ஆகாதவங்க எல்லாம் கண்டிப்பா போயிட்டு வரணும்னு சொல்லக்கூடிய திருமணஞ்சேரி அப்படிங்கிற ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க இருக்கக்கூடிய சுவாமியும் அம்பாளும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அழகான காட்சியை கொடுத்திருக்கக்கூடிய ஓவியர் தான் ஓவியர் தன்னிஸ்ரீ அவர்கள். இந்த பெரிய ஓவியத்தை வரைந்து முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு?
இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு
கேப் விட்டு கேப் விட்டு ஒரு செவன் மந்த்ஸ் ஆச்சு.
எவ்வளோ?
செவன் மந்த்ஸ் ஆச்சு.
ஏழு மாதங்களாங்க. ஏழு மாதங்களா ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த ஒரு ஓவியத்தை வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதுலயும் அங்க மான் மழு ஏந்தி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய காட்சியா இருக்கட்டும், அவர் அந்த அழகா அம்பிகையினுடைய கரங்களை பற்றி இருக்கக்கூடிய காட்சியா இருக்கட்டும், இன்னும் அழகா சொல்ல போனா அவர் திருமண கோலத்துல இருக்கிறதுனால அந்த மெட்டி முத கொண்டு ரொம்ப அழகா வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த அவங்க கொடுத்திருக்கக்கூடிய நகைகளுடைய அமைப்பு, அதுக்கப்புறம் ஆடை வடிவமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப நேர்த்தியா அமைஞ்சிருக்கு. இப்படியான ஒரு ஓவியத்தை நம்ம பார்க்கிறது அப்படிங்கிறது இந்த மாதிரியான கண்காட்சிகள் வரப்பதான் நம்மளால பார்க்க முடியும். ஓவியர் தன்னிஸ்ரீ அவர்களுடைய முக்கியமான ஓவியமா எனக்கு தென்பட்டது இந்த ஓவியம் தான். இதை பாக்குறப்ப என்ன நினைக்கிறீங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய பழங்குடி அமைப்புல குறும்பர்களுடைய வாழ்க்கையை சித்தரிக்கக்கூடிய ஒரு ஓவியம். கிட்டத்தட்ட இன்னைக்கு வார்லி பிரிண்ட்ஸ் பத்தியும் வார்லி பெயிண்ட்ஸ் பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல தமிழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய இன வரைவியலில் முக்கியமாக இருக்கக்கூடிய குறும்பர்களுடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய ஓவியமா இந்த ஓவியம் வந்திருக்கு. ஒரு பெண் சிற்பம் தன்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார்க்கிற மாதிரி ரொம்ப அழகான சிற்பத்தை வந்து நீங்க ஓவியமா கொடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
இதை வரையறதுக்கு எத்தனை நாள் சார் ஆச்சு?
இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகிருக்குது.
ஒரு வாரம். ம் ம்
ஆமாம், அது வந்து ஆயில் பெயிண்டிங், அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
கண்டிப்பா. அந்த கலர் டெக்ஸ்சர் பாருங்க, ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. மதுரை அப்படின்னு சொன்னாலே சித்திரை திருவிழா ரொம்ப பிரசித்தி பெற்றது நமக்கு தெரியும். அதுலயும் வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளக்கூடிய அந்த காட்சியை ரொம்ப அழகா ஒரு ஓவியமா கொடுத்திருக்கிறாங்க.
திருப்பரங்குன்றம் மலையின் பின்பகுதியில் அந்த பேர் சுற்றி வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த காட்சியை வரைஞ்சி
ம் மாதிரி ஆஹ் ம் ம் மதுரை மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு?
வரவேற்பு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
ம் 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 ம்
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் வந்து இது மாதிரி ஓவிய கண்காட்சி அவ்வளோவா அதிகமாக நடத்துனது இல்லை.
இல்ல. ஆ ஆ ஆ ம் ம் ரொம்ப அருமையா இவர் வரைந்திருக்கக்கூடிய மற்றொரு ஓவியம் தான் அன்றிலுடைய ஓவியம்.
இது முதல் முறையாக இவர் இந்த அன்றில் கலைக்கூடம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இந்த அன்றில் பறவையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சங்க இலக்கிய காலகட்டத்திலிருந்தே நம்மளுடைய இலக்கியங்களில் பதிவான ஒரு பறவை இந்த அன்றில்கள். இதனுடைய சிறப்பு என்னன்னா, ஒரு பறவை இறந்துருச்சு அப்படின்னா இன்னொரு பறவை உயிர் வாழாது. அப்படிப்பட்ட காதலுக்கான ஒரு விஷயமா இந்த அன்றில் பறவைகளை நம்ம காலகாலமா சொல்லிக்கிட்டே வரோம். அது மாதிரியான அன்றில் பறவை குறித்த ஓவியங்கள் ரொம்ப ரேரான விஷயமா அமைஞ்சிருக்கும். ரொம்ப அருமையா அன்றில்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல இலக்கியங்களை நம்ம பார்க்கக்கூடிய அந்த வரிகள் தொட்டு ரொம்ப அழகா வரைஞ்சிருக்கிறாங்க. இப்படித்தான் அன்றில்கள் இருக்கும் அப்படிங்கிறத காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அன்றில் பறவைகள் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கான அருமையான டெமான்ஸ்ட்ரேஷன் தான் இந்த ஓவியம். ஒரு ஓவியக்கலை, அதுல இசைக்கலை வல்லுநர்களை சிறப்பிக்கக்கூடிய வகையில இசைக்கலை வல்லுநர்கள் எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப அழகா இந்த ஓவியங்கள் பறைசாற்றுது. இந்த மூன்று ஓவியங்களும் சரி, இசைக்கலைஞர்களுடைய வாழ்வை நமக்கு தத்ரூபமா காட்டக்கூடிய புகைப்படங்களா அமைஞ்சிருக்கு.
பல்வேறு விதமான ஓவியங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில வைல்ட் லைஃப்ல இருக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப அழகா ஓவியமா கொடுத்திருக்காரு ஓவியர் செந்தில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
இந்த கான்செப்ட் எப்படி சார் தோணுச்சு?
எங்கள் தாத்தா ஓவியராக இருந்தார்.
ம் ஆ தலைமுறையா?
அடுத்து எங்கள் பெரியப்பா ஓவியராக இருந்தார். எங் நான் வந்து மூணாவது தலைமுறையாக நான் இந்த இது பண்ணிக்கிட்டு வர்றேன்.
ம்
எனக்கு ஃபோட்டோகிராஃபி ரொம்ப பிடிக்கும்.
ஓ ஓகே சார்.
அந்த நேச்சர் நடக்கிற நிகழ்வுகள் இந்த மாதிரி இதுகளை எடுத்து வரைஞ்சிக்கிறேன். அப்புறம் வனவிலங்குகள் கொஞ்சம் அழிஞ்சு வரதை இது பண்ணுறது வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு.
ம் ஆ ம் ஒரு ஃபோட்டோகிராஃபி ஸ்கில்லும் ப்ளஸ் வந்து ஓவியமும் ரெண்டும் ஒன்று சேர்றப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஓவியங்கள் நமக்கு காட்டுது. எனக்கு அவள் பார்க்குறப்ப உண்மையான ஒரு புலியினுடைய கண்ணை பக்கத்துல இருந்து பார்த்தா என்ன ஒரு பிரமிப்பு வருமோ அந்த அளவுக்கான ஒரு பிரமிப்பை தான் இந்த ஓவியம் நமக்கு கொடுக்குது. அந்த லென்ஸ்ல வரக்கூடிய விஷயங்கள் முதற்கொண்டு ரொம்ப மைன்யூட்டா வரைஞ்சிருக்கிறாரு. இப்படியான ஓவிய கண்காட்சியில மதுரை மக்கள் ஏன் தவற விடுறீங்க அப்படின்னு தெரியல. சித்திரை திருவிழா நடக்கட்டும், ஒரு பக்கம் நடக்கட்டும், மாலை நேரமும் காலை நேரமும் இந்த மாதிரி ஓவிய கண்காட்சிக்கு வந்து பாருங்க. அப்பதான் இவ்வளவு விதமான ஓவியங்கள் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்க இருக்கக்கூடிய ஓவியர்களுடைய மொத்த மன வருத்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்கு மதுரையில அப்படின்னு சொல்றாங்க. மதுரை மக்கள் அடுத்த தடவை இப்படி ஒரு ஓவிய கண்காட்சி நடந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா குடும்பத்துல எல்லாரோடையும் வாங்க.
ஓவியம் இல்லாத பொருள் எந்த பொருளும் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது சார்.
இருக்க முடியாது கண்டிப்பா.
இது வந்து அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு.
உம்
இதை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம மாணவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்து கொண்டு போனாங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும்.
கண்டிப்பா. இல்லையா, அவர் ரொம்ப அழகா சொல்லிட்டாரு.
அதான் என்னுடைய.
நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம், மொழி தோன்றுவதற்கு முன்னாடியே தோன்றிய ஒரு கலை வடிவம்னு பாத்தீங்கன்னா அது ஓவியம் தான். அப்படிப்பட்ட ஓவியங்களுக்கும் ஓவியர்களையும் இன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் புறக்கணிக்கிறோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கு. இந்த கலையை மறுபடியும் உயிர்ப்போடு கொண்டு வர வேண்டிய அவசியம் நம்முடைய நேயர்கள் கிட்ட இருக்கு. ரொம்ப அழகான விஷயமா அமைஞ்சிருக்கு. யானைகளுக்கு ஞாபக சக்தி ரொம்ப ஜாஸ்திங்க. அதை ரொம்ப அழகா பிரதிபலிக்கக்கூடிய விஷயமா இந்த கண்ணை ரொம்ப அழகா ஃபோக்கஸ் பண்ணி வரைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஓவியம் ரொம்ப அருமையா இருக்கு. இந்த டைகர் ஐயா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த எலிஃபேண்ட் ஐயா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து வீட்டுல வந்து கண் திருஷ்டி இருக்குன்னு சொல்றவங்க கூட வாங்கி வச்சு நான் பார்த்துருக்கிறேன். என்னங்க இந்த ஓவியம் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா, இல்லைங்க திருஷ்டி அதிகமா இருக்கு அதனால டைகரை வாங்கி வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர்களையும் பார்த்துருக்கிறேன். அதுக்கு பின்னாடி வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் அப்படிங்கிற ஒரு அழகான மோட்டோ இருக்குங்கிறத ரொம்ப அழகா ஓவியர் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம கூட இருக்கக்கூடிய ஓவியர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசினுடைய கலை நன்மணி விருது பெற்றிருக்கக்கூடிய துளசிக்கண்ணன் அம்மா அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
உங்களுடைய ஓவியத்துல என்ன ரொம்ப கவர்ந்த ஒரு ஓவியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கன் லேடி. இதை பார்த்த உடனே ஆப்பிரிக்கன் போயட் ஒருத்தவங்க இருப்பாங்க, மாயா ஏஞ்சலோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரொம்ப அழகான ஒரு கவிதை கொடுத்திருப்பாங்க, why the caged bird sings அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய வழியையும் அந்த வருத்தத்தையும் பதிவு செய்யக்கூடிய ரொம்ப அருமையான ஒரு தொகுப்பு. அதில் வரக்கூடிய அந்த லேடி மாதிரியான விஷயமா இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி வரைய ஆரம்பிச்சீங்க?
எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப ஒரு இம்ப்ரெசிவா இருந்துச்சு.
ம்
அவங்க வந்து வறுமை கோட்டில் இருந்தா கூட அவங்களுடைய ஜுவல்லரிஸ், அந்த டர்பன்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவாங்க.
ம் ஆ ம் ம்
அந்த வலிகளும் வேதனையும் வந்து அந்த முகத்துல இருக்க அந்த சுருக்கங்கள்லயே நம்ம காட்டுற காட்டுற மாதிரி இருக்கும்.
ஆ. ம்.
ஆனா அதையும் மீறி அவங்க போட்டிருக்கக்கூடிய அணிகலன்கள், அந்த துணி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு கலர்ஃபுல்லா அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதுல நான் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி தான் அந்த அந்த ஃபேஸோட எக்ஸ்பிரஷன் அது எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது.
ம். ஆ. ம். ம். ம்.
அதுக்காகவே இந்த படம் வரையணும்னு சொல்லிட்டு நான் வரைஞ்சேன்.
ஓ, ரொம்ப அருமையா இருக்கு. இது பாக்குற உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல. சின்ன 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 டாட்டை வந்து கனெக்ட் பண்ணி ரொம்ப அழகான ஒரு ஓவியமா வந்து இது கொடுத்துருக்குறாங்க. இதை பத்தி ஓவியர்கிட்டே கேட்டுடலாம். சொல்லுங்க மேம்.
இது வந்து மோனட் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், அவருடைய ஸ்டைல் வந்து பாயிண்டலிசம்.
ம். ஆ.
அந்த பாயிண்ட் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன புள்ளி புள்ளியா வச்சு நம்ம சொல்லுவோம், ஒரு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு புள்ளி வச்சே நம்ம வந்து ஒரு பெரிய பெரிய பிக்சர் எல்லாம் அவங்க பண்ணுவாரு.
ஆ. ஆ. ம்.
டே டு டே லைஃப் ஸ்டைல தான் அவர் பண்ணுவார்.
ம்.
அதுல வந்து எனக்கு இது இந்த தண்ணி இறைக்கிறது வந்து ரொம்ப பிடிச்சது.
ஓ. ம்.
கேணியில தண்ணி இறைக்கிறது.
ம். ம். ம்.
பட் நம்ம வந்து ஒரு கோட்டு ஓவியம் பண்ணுவோம், ஒரு கலர் வச்சு வாட்டர் கலர் பண்ணுவோம், ஆயில் கலர் பண்ணுவோம்.
ஆ. ஆ.
பட் இது அந்த புள்ளியை வச்சு அந்த கலர் ஷேடு, அந்த தீம் எல்லாமே நம்ம கொண்டு வரோம். அந்த டே டு டே லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம வெளிப்படுத்துற விதம் வந்து ஒரு டெக்னிக்கலா நம்ம அந்த பாயிண்டலிசத்தை யூஸ் பண்றோம்.
ம். ம். பாயிண்டலிசம் குறித்து பேசியாச்சு. அடுத்து சர்ரியலிசம் குறித்து பேசலைன்னா எப்படி? சர்ரியலிசம் குறித்து நிறைய பேத்துக்கு என்னன்னு தெரியாம இருக்கலாம். அதாவது மீள் யதார்த்தவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. யதார்த்த வாழ்வியல்ல நடக்காத ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணக்கூடியதுதான் சர்ரியலிசம். ரொம்ப அழகா இந்த ஓவியம் கொடுத்திருக்காங்க. ஓவியம் குறித்த நுட்பத்தை ஓவியர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரியலிசம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
ம்.
ஏன்னா ஓவியர்கள் அப்படின்னாலே கற்பனா சக்தி ஜாஸ்தி இருக்கணும்னு சொல்லுவோம்.
ஆ. ம்.
ஆஹ் நம்ம ரியல் லைஃப்பை வந்து கற்பனை பண்ணி வரையறது ஒரு விதம், நடக்காத ஒண்ண வந்து ஒரு விஷயத்த வந்து கற்பனை பண்ணி பார்த்தா அது எப்படி இருக்கும்.
ம். ஒரு விஷயத்த. ம். ம்.
அதுப்ப அந்த ஒண்ணு இல்ல, அந்த ஃபிஷ்ஷு வந்து வாட்டர்ல இருந்து வெளியே வந்தா எப்படி இருக்கும் அதோட லைஃப், நம்ம அந்த தண்ணிக்குள்ள இருந்தா நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும், இந்த மாதிரி நம்ம வந்து சம்திங் டிஃப்ரெண்டா நம்ம யோசிச்சு பண்ணும்போது அப்போ அந்த வாழ்வியலோட கஷ்டங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி நிறைய சரியலிசம் ஓவியங்கள், சரியலிசம் ஆர்டிஸ்டுங்களோட இதை தான் ஃபாலோ பண்ணி நம்ம பண்றோம்.
வாட்டர் வந்துருச்சுன்னா. ஆ. ம். எப்படி இருக்கும்? ம். ஆ. ம். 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 ம்.
அதுல என்ன நம்ம நிறைய டிஃப்ரெண்டா தீம் நினைச்சு கிரியேட்டிவா பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
ஆ.
இப்போ தஞ்சாவூர்ல தான் நிறைய பெயிண்டிங்ஸ் வந்து பிரகதீஸ்வரர் கோயிலில் தான் ஆயிரம் வருஷம் பழமையான பெயிண்டிங் வந்து உலகத்திலேயே பழமையான பெயிண்டிங் வந்து அங்கே தான் இருக்கு.
ம். ம். இருக்கு. ம். மீனாட்சி அப்படிங்கிறதுனால தஞ்சாவூர் ஓவியமா இருந்தாலும் மதுரையில நாங்க மீனாட்சியை தான் வரைவோம் அப்படின்னு மதுரைக்காரங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க அப்படின்றீங்க.
மீனாட்சி ஆமா.
இது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட ஆச்சு எனக்கு பண்ணுறதுக்கு.
ம். ஓ, பண்ணி முடிக்கிறதுக்கு.
ஆமாம், கொஞ்சம் பெரிய சைஸுங்கிறனால அவ்வளோ டைம் இழுத்துக்குச்சு.
ஓகே ஓகே ஓகே. ஆ.
வேலைங்கிறது எல்லாரும் பார்க்கக்கூடாது. அது மூலமாக காசு பணம் தான் சம்பாதிக்கிறதுக்கு அது ஒரு வேலைன்னு பார்க்கக்கூடாது.
இது வந்து எப்படின்னா நம்ம அண்ட சராசரத்துல ஓம் அப்படிங்கிற அந்த சவுண்ட் வந்து கேட்டுட்டே இருக்கும்.
ம். ம்.
அது சயின்டிஃபிக்கலா ப்ரூவான ஒரு விஷயம்.
ம். ம். திருவிளையாடல் புராணத்துல தருமிக்கு பொற்கிளி அளித்த நிகழ்வு அப்படின்னு ஒரு திருவிளையாடல் வரும். அதை ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம இலக்கியங்கள்ல காணப்படக்கூடிய ஒரு உயிரினம்னு பார்த்தீங்கன்னா யாழி. கிட்டத்தட்ட சிங்கத்தை விட வலிமையான ஒரு விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. அது விலங்கும் அல்லாது பறவையும் அல்லாத உயிரினம் மாதிரியான விஷயங்கள். இது வந்து சிற்பக்கலைகள்ல நிறைய சிற்பங்கள்ல கோயில் சிற்பங்களை நீங்க பார்க்க முடியும். அதை ரொம்ப அழகா டிபிக்ட் பண்ணி ரொம்ப அழகா கொடுத்துருக்குறாங்க.